விளம்பர திமுக அரசு தாக்கல் செய்த பட்ஜெட் வெற்று பட்ஜெட், ஏமாற்றும் பட்ஜெட் என அரசியல் கட்சித் தலைவர்கள் கடுமையாக விமர்சனம் தெரிவித்துள்ளனர். இந்த பட்ஜெட் குறித்து பல்வேறு தலைவர்கள் கூறிய கருத்துக்களை இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பஞ்சாபில் கரும்புக்கு நான்காயிரம் ரூபாய் வீதமும் சத்தீஸ்கரில் நெல்லுக்கு மூன்றாயிரத்து நூற்று இருபது ரூபாய் வீதமும் கொள்முதல் விலை வழங்கப்படுகிறது. ஆனால் தமிழக விவசாயிகளுக்கு கொள்முதல் விலைகளை உயர்த்தி வழங்க முன்வராததன் மூலம் மிக மோசமான துரோகத்தை திமுக அரசு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். வேளாண் வளர்ச்சிக்கு மிகவும் தேவையான பாசன திட்டங்கள் குறித்து பட்ஜெட்டில் எந்த அறிவிப்பும் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழக வேளாண் பட்ஜெட் மொத்தமும் பொய்களும் புரட்டுகளுமாக இருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடுமையாக விமர்சித்துள்ளார். விவசாயிகளை தொடர்ந்து வஞ்சித்து வருவதையே வேலையாக வைத்திருக்கும் திமுக அரசின் இந்த வேளாண் பட்ஜெட் வெறும் காகித குவியலே தவிர வேறொன்றும் இல்லை என்றும் பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். வேளாண் பட்ஜெட் குறித்து கருத்து தெரிவித்துள்ள பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன், விளம்பர அரசின் வேளாண் பட்ஜெட் விவசாயிகளுக்கு ஏமாற்றம் அளிக்கும் பட்ஜெட்டாக மட்டுமே உள்ளதாக கடுமையாக விமர்சித்துள்ளார். மத்திய அரசின் வேளாண் திட்டங்களை எழுபது சதவீதம் அப்படியே நகல் எடுத்தது போல தமிழ்நாட்டின் வேளாண் பட்ஜெட் இருப்பதாகவும் அவர் சாடியுள்ளார். வேளாண் துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி சொற்பமான அளவிற்கு இருப்பதாகவும் விவசாயிகளை மகிழ்ச்சிப்படுத்தும் எந்த அறிவிப்பும் வேளாண் பட்ஜெட்டில் இல்லை என்றும் அவர் சாடியுள்ளார்.
மத்திய அரசினுடைய திட்டங்களைத்தான் கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்திற்கும் மேலாக தமிழக அரசினுடைய வேளாண் பட்ஜெட்டிலே பார்க்க முடிகிறது. நீங்க அந்த வேளாண் பட்ஜெட்ல எடுத்துட்டு ஒவ்வொரு தலைப்பின் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா, குறிப்பாக சிறுதானியங்கள், ஊட்டச்சத்து இயக்கம், பல்லுயிர் பாதுகாப்புக்கு தொடர்பான திட்டங்கள், இவை எல்லாமே மத்திய அரசினுடைய திட்டங்களில் இவர்கள் கூடுதலாக ஒரு சிறிய தொகை ஒதுக்கீடு செய்து அவற்றை வேளாண்மை பட்ஜெட்டிலே கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விளம்பர திமுக அரசு தாக்கல் செய்துள்ள வேளாண் பட்ஜெட்டை கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியே கடுமையாக விமர்சித்துள்ளது. வேளாண் நிதிநிலை அறிக்கை தாக்கலுக்கு பின்னர் பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் நாகை மாலி, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் வாக்குறுதியாக திமுக கொடுத்த அறிவிப்புகள் இந்த வேளாண் நிதிநிலை அறிக்கையில் இடம்பெறவில்லை என்று குற்றம் சாட்டினார். தமிழக விவசாயிகளின் முழுமையான எதிர்பார்ப்பை இந்த நிதிநிலை அறிக்கை பூர்த்தி செய்யவில்லை என்றும் அவர் விமர்சித்துள்ளார்.
ஏற்கனவே சொல்லியிருக்கிற விவசாயிகளுக்கு சொல்லியிருக்கிற அந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிற அந்த உயர்வு இல்லை என்பது அது எங்களுடைய நிர்ணயிப்பு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பு. அந்த விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பை மாநில அரசு நிறைவேற்றியிருக்கலாம். இன்னும் சில எதிர்பார்ப்புகள் விவசாயிகள் மத்தியில் இருக்கு. அதை இன்னும் அந்த அரசாங்கம் உள்வாங்கிக் கொண்டு செய்ய வேண்டும்.
விளம்பர அரசின் வேளாண் பட்ஜெட் விளம்பர பட்ஜெட்டாக, காகித பட்ஜெட்டாக உள்ளதே தவிர வாசிக்கப்படும் திட்டங்களுக்கான நிதிகள் விடுவிக்கப்படாமல் கடந்த நான்கு ஆண்டுகளாக அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் எதுவும் செயல்பாட்டிற்கு வரவில்லை என்று தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் குற்றம் சாட்டியுள்ளார்.
விவசாயிகளை ஏமாற்றுகின்ற பட்ஜெட்டாகவே இந்த வேளாண் பட்ஜெட் இருப்பதாகவும் அவர் விமர்சித்துள்ளார்.
படிக்கின்ற திட்டங்களை வரிசைப்படுத்தி படிப்பதும் அதற்கான நிதி ஒதுக்கீடுகளை யானை பசிக்கு சோலைப்பொறி போல பேரளவில் நிதிகளை ஒதுக்கீடு செய்வதும் தொடர்கிறது. ஒரு பக்கம் விவசாயிகளுக்கு தனி பட்ஜெட், ஒரு பக்கம் விவசாயிகளுடைய விளைநிலங்கள் விவசாயிகளுக்கு சொந்தமில்லை என்று தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தெளிவாக குறிப்பிடுகிறது. ஒட்டுமொத்தமாக விவசாய நலனுக்கு எதிரான திட்டங்களையும் செயல்பாடுகளையும் திமுக அரசு செயல்படுத்துவதோடு.